நபிகள் நாயகம் சொல்லாஹு செல்லம் இந்த உலகை அன்பால் ஆளுங்கள் என்றார்கள் அன்பு செய்யும் சாதனையை இந்த மண்ணில் வேறு எந்த ஒன்றும் செய்துவிட முடியாது என்றார்கள் அன்புக்கு இருக்கிற சக்தி மகத்தானது என்றார்கள் மனிதர்களின் இதயங்களில் அன்பால் இடம் பிடியுங்கள் என்றார்கள் அறிவுரைகளை கூட அன்பால் சொல்லுங்கள் என்கிறார்கள் ஒருவரை நெறிப்படுத்த வேண்டும் மார்க்கம் கொடுக்க வேண்டும் அல்லாவையும் ரசூலையும் அவருக்கு தர வேண்டும் அன்பால் கொடுங்கள் என்றார்கள் அல்லாஹ் ஃப்ராவுனுக்கு மூசா கலீமுல்லாவை அனுப்பும்போது மென்மையாகவே நடங்கள் என்றான் அல்லாஹ் நீ ஃபிராகூனை பார்க்கப் போகிறீர்கள் அவன் கொடூரமானவன் ஆணவம் அதிகாரம் தன்னை கடவுள் என்று சொல்லும் இடம் ஆனாலும் அவனிடத்திலும் நீங்கள் அன்பால் அவனை வழிகாட்டுங்கள் மென்மையால் நடங்கள் அன்பும் அவனை கூட வழி திருத்திவிடும் என்கிறான் எத்ததக்கர் அவனும் கூட சிந்திப்பான் என்கிறான் அன்புக்கு பெரிய ஆளுமை இருக்கிறது மனித உலகத்தில் அதிகாரத்தால் தோற்று போனார்கள் பல பேர்கள் அதிகாரத்துக்கு முன்னால பணிவார் கொஞ்ச நேரம் கழித்தவர் நிமிறுவார் அன்புக்கு பணிந்தால் காலமெல்லாம் பணிவார்கள் அழகுவல்ல அரபு உலகத்தின் புரட்சி அன்னலாரின் அன்பால் ஏற்பட்டது மக்காவை பெருமானார் செல்லல்லாகோ அழகுவ சல்லம் அதை சுற்றி இருக்கிற அரபு உலகத்தை தங்கள் அதிகாரத்தை கொண்டு அவர்களை ஆளவில்லை அரபு மக்கள் அன்னலாருக்கு முன்னால் மண்டியிட்டார்கள் என்றால் உலகமே ஆச்சரியப்பட்டது யாருக்கும் அடிபணியாத அரபுகள் யாருக்கும் கொஞ்சமும் கூட தயந்து போகாத அரபுகள் யாரிடத்திலும் இறங்கிலும் போக மாட்டாங்க அப்படிப்பட்ட அரபுகளை தனக்கு முன்னால் மண்டியிட்டு அமரச் செய்கிறார்கள் கோமா நபிகள் செல்லல்லாக அல்லா திருக்குறானிலே சொல்வான் இழிந்தலகும் அல்லாவின் பேர் அருளால் தாங்கள் மென்மையாக அந்த மக்களோடு நடந்து கொண்டதால் அவர்கள் உங்களுக்கு முன்னால் இருந்தார்கள் கொஞ்சம் கடினமாக நடந்திருந்தால் கொஞ்சம் கடினமாக நடந்திருந்தால் கொஞ்சம் நீங்களும் கனத்த இதயத்தோடு நடந்திருந்தால் இவங்களோடு கொஞ்சம் நீங்கள் வேகமாக ஹார்ட் நடந்திருந்தால் உங்களை சுற்றி இருந்திருக்க மாட்டாங்க ஓடி போயிருப்பார்கள் திருக்குறான் பேசுகிறது எப்படி முடிந்தது இத்தனை பெரிய உலகத்தை கட்டி ஆள முடிந்தது காரூணிய சீலர் சல்லல்லாஹ் ஒலைவ செல்லம் அவர்களால் அது அன்பு என்ற அந்த சொல்லுக்கு கிடைத்த மதிப்பு பெருமானாரினுடைய மன்னிக்கிற குணம் விரிந்த உள்ளம் விசாலமான தன்மைகள் அத்தனையும் அன்பின் வெளிப்பாடு அன்பு என்பது ஒரு சொல் அதற்குள் ஆயிரம் வாழ்க்கை இருக்கிறது அன்பு என்ற சொல்லுக்குள்ளால் பணிவது இருக்கிறது அன்பு என்ற சொல்லுக்குள்ளால் அனைவர்களையும் அனுசரிப்பது இருக்கிறது உபகாரம் இருக்கிறது ஒத்து இருக்கிறது அத்தனையும் அன்பிருந்தால் நடக்கும் நம்ம வீட்டில் கொஞ்சம் வேகமா இருக்கிறாங்க ஹார்டா நடக்கிறாங்க இப்ப நான் என் மேல எனக்கு அவங்க பேர்ல அன்பு வெளிப்படணும் அன்பு என்பது அவங்ககிட்ட நான் சாப்பிட்டா போகணும் மென்மையா போகணும் அவங்களும் நாளை நமக்கு பின்னால் ஒத்துழைப்பவர்களாக மாறுவார்கள் நபி சல்லல்லாக அலைவ செல்லம் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த பாடம் மதீனா போய் இறங்குவார்கள் ஆயிரம் உடைந்த இதயத்தோடு சகாபிகள் சொந்த நாட்டை விட்டு பிறந்த வீட்டை விட்டு தேடி வைத்த சொத்துக்களை விட்டு மாமதீனா போனபோது போன போது மாணவியின் முதல் சொற்பொழிவை உலகம் எதிர்பார்க்கிறது எம் பெருமான் மக்காவை பற்றி ஏத சொல்வார்கள் ஒரு வார்த்தை சொல்லவில்லை குறை சொல்லவில்லை குற்றம் சாட்டவில்லை மதீனாவின் முதல் சொற்பொழிவில் அப்சு சலாம் சாந்தி சமாதானத்தை அன்பை நாடெங்கிலும் பரப்புங்கள் என்றார்கள் மாணவியின் முத்தான மதீனாவின் சொற்கள் மதியனாவின் முத்த மனைவியின் முதல் அறிவுரை நாட்டில் அன்பை பரப்புங்கள் நாடு அன்புமயமாகட்டும் அன்பில்தான் ஆண்டவனே கிடைப்பான் என்றார்கள் அல்லாவே கிடைப்பான் என்றார்கள் அல்லாவை எங்க பார்க்கணும் ஏழையின் முகத்தில் அல்லாவை பாருங்கள் சிரித்த முகத்தில் அல்லாவை பாருங்கள் அண்ணல் எம்பெருமான் நீ அடுத்தவர்களோடு அன்பு காட்டினால் அல்லா உன் மீது அன்பு காட்டுவான் இந்த பூமியில் இருக்கிற எல்லோருக்கும் அன்பு காட்டுங்கள் இந்த பூமியில் இருக்கிற எல்லோருக்கும் அன்பு காட்டுங்கள் மண்பி சமா படைத்தவன் உங்களுக்கு அன்பு காட்டுவான் என்றார்கள் அல்லாவின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டுமா நீ நாட்டில் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் அன்புக்கு மிகப்பெரிய சக்தி என்பார்கள் நான் சொன்ன படித்த கதை ஒன்று உண்டு ஒரு நாள் சுத்தி சாவியை பார்த்து சொன்னது உன்னை விட நான் தானே என்று கேட்டது சுத்தியில் சாவியை பார்த்து கேட்டது உன்னை விட நான் பலமுள்ளவன் தானே ஆமா நீ லேசா பூட்டை திறக்கிறாய் என்னால் சிரமத்துக்கு பின்னால் தானே திறக்க முடிகிறது நாம் பூட்டை திறக்கணும்னா சிரமப்பட்டு திறக்கணும் பத்து அடி அடித்தாதான் பூட்டு திறக்கும் நீ லேசா பூட்டை திறக்கிறாயே எப்படி உன்னால் முடிந்தது உன்னை விட நான் பலமுள்ளவன் என்னால் அவ்வளோ சீக்கிரம் ஒரு பூட்டை திறக்க முடிவதில்லை ஆனால் நீ ஈஸியாக திறக்கிறாயே அந்த சாவி சொன்ன வார்த்தை அறிஞர்கள் எழுதி தரும் செய்தி அன்புக்கு உலகத்தில் இருக்கிற ஆளுமை சாவி சொன்னதாம் வேற ஒன்றும் இல்லை என்னை விட நீ பலமான ஆளுதான் சுத்தியலுங்கிறது பூமியை சாவியை விட நீ பலம் உனக்கு அதிகாரம்லாம் நிறைய இருக்குது ஆனால் நான் பிளகீனோ நீ பூட்டை திறக்கிற போது ஏன் கஷ்டப்படுகிறாய் என்னால் சீக்கிரம் திறக்க முடியலைங்கிற நீ அதன் தலையில் அடிக்கிறாய் நீ அதன் தலையில் அடிக்கிறாய் இப்போ சாவியை காணலன்னா பூட்டை தொடக்க சொன்னால் சுத்தியல தூக்கிட்டு வருவான் அடி அடின் மண்டையில் தான் அடிக்கிறது நீ அதை தலையில் அடிக்கிறாய் நான் அதன் இதயத்தை தொடுகிறேன் நான் அதன் இதயத்தை தொடுகிறேன் சாவி வச்சு லேசாக டச் பண்ணால் திறந்துடும் நான் இதயத்தை தொடுகிறேன் மென்மையாக தொடுகிறேன் திறக்க எனக்கு திறக்கிறது நீ தலையில் அடிக்கிறாய் வேகமாக அடிக்கிறாய் உனக்கு திறப்பதில்லை இங்கே சொல்லித்தரும் பாடம் அன்பாக எதை கையாண்டாலும் அங்கே வெற்றி கிடைக்கிறது இன்னைக்கெல்லாம் வாடிக்கையாளர்கள் யாருக்கு அதிகம்னா அன்பானவர்களுக்கு நீங்கள் நிறைய பாருங்க பாருங்கள் மருத்துவமனையாகட்டும் இன்றைக்கு பொது நிறுவனங்களாகட்டும் மாத்திரம் மாத்திரமல்ல குழந்தைகள் பராமரிக்கும் இடமாகட்டும் பள்ளிக்கூடங்களிலிருந்து பல்கலைக்கழகங்கள் வரையிலும் குழந்தைகளை பராமரிக்கும் இடங்களிலெல்லாம் பெண்களை பணியாளர்களாக நிறுத்துகிறார்கள் ஏன் அவர்களுக்குள்ளே இருக்கிற அன்புதான் காரணம் பெண்கள் பெண்கள் இருக்கும் அந்த குழந்தைகளை பராமரிக்கணும்னா அந்த பராமரிப்பு ஆலயத்திலே பெண்கள் முதியோர்கள் ஆதரவு இல்லத்தில் பெண்கள் பராமரிக்கும் பொறுப்பு என்ன ஆண்களை விட அந்த மென்மையை கையாளும் தன்மை பெண்களிடத்திலேயே அதிகமாக இருப்பதால் அவர்கள் அங்கே பணியமர்த்தப்படுகிறார்கள் தான் கட்டுப்படுகிற மக்கள் இருக்கிறார்கள் அதிகாரத்திற்கு கட்டுப்படுகிறவர்கள் மிக குறைவானவர்கள் ஹரூனியசீலர் சல்லு வளைவசல்லம் அவர்களை தாக்க வந்த எத்தனை பேர் வரலாறை தருந்தால் நூற்றுக்கணக்கான வரலாறுகள் கண்மணி ரசூல் சண்டன் லாகு செல்லத்தை தாக்கி விடுவோம் என்று உறுதி கொண்டு வந்தவர்கள் தலையை கொண்டு வர்றேன்னு வந்தவர் தான் செய்தனா உமர் ரதியு அனுகு பட்டியல் நீழுகிறது முத்தமநபி சண்டன்லாக செல்லத்தின் தர்பாரில் வந்து அவர்கள் பேசுகிற போது எம்பெருமான் பெருமான் யாரையும் எதிர்க்கல்ல ஒருவர் பெருமானாரை அடிக்கிறதுக்கு தாக்கிறதுக்கு விஷத்தை வாழை முழுக்க தேய்த்து வாழை விஷத்தில் ஊற வச்சு கொண்டு வருகிறார் மக்கம்மா நகரிலே உட்கார்ந்து காபத்துள்ளாவிலே இருந்து உறுதி எடுத்து விட்டு உத்தம நபியின் மதியனாவை நோக்கி வருகிறார் அந்த வாழ் பூரா விஷம் கீறல் விழுந்தால் ஆயிரம் முறை அது பாதிப்பை ஏற்படுத்தும் மதீனாவின் நபியின் இருக்கும் இடம் நோக்கி அவர் வந்தபோது அவரை பார்த்து விட்ட செய்தா உமர் பாய்ந்து போய்கிறார்கள் யார் சூழல்லா அவர் சொன்ன வார்த்தை இப்போ அவர் ஆயிட்டாங்க சொல்ல முடியாது யார் அசூழல்லா நாய் வந்திருக்கிறது என்றார் உமர் கல்பண்மின் கிளாப் இல்லா அல்லாவின் நாய் இது இது வெறி பிடித்த நாய் என்றார்கள் அவ்வளவு வெறியோடு வந்திருக்கிறார் உமர்புல் ஹத்தாபின் நாவில் வந்த வார்த்தை அது சகாபாக்கள் எல்லாம் கொஞ்சம் நடுக்கமும் கூட அவர் அத்தனை கொடூரமானவர் என் பெருமான் சொல்லி செல்லம் விடுங்க உமருன்றாங்க இல்ல இவர் ஆபத்தானவர் என்று கடுமையா பிடிக்கிறாங்க விட்டுருங்கன்னாங்க அவர் உள்ள வர்றாரு அவர் வந்த நோக்கத்தை பெருமானார் சொன்னாங்க அவர் வந்த நோக்கத்தை சொன்னாங்க உட்காருங்கன்னாங்க தூரத்திலிருந்து வந்திருக்கீங்கன்னாங்க அவரை கவனியுங்கள் என்றார்கள் முதல்ல ஆசுவாசப்படுத்துங்கள் என்றார்கள் என்ன வேணும் குடிப்பதற்கு உண்ணுவதற்கு நன்கு புரியும் அவர் ஏன் வந்தார் அவர் வந்த காரணத்தை நபி சொல்றாங்க கடைசியா பெருமானார் வரவணைத்த விதம் சஹாபாக்கள் பதறிய போது உமர் பில் ஹத்தா போய் ஒழுக்கிய போது விடுங்கள் என்று சொன்ன அந்த கையாளும் தன்மை மாணவியின் சிரித்த முகம் அன்பால் அவரை வரவேற்று அவரையும் உட்கார வைத்த போது அவரை ஆஸ்வாசப்படுத்துங்கள் என்று சொன்ன போது அவருக்கான பானங்களும் குடிப்பதற்கும் வகை செய்யுங்கள் என்ற போது அவர் எல்லாத்தையும் மறந்துவிட்டார் அவர் எல்லாத்தையும் மறந்து விட்டார் என்ன விஷயம் என்று கேட்கிறார்கள் எம் பெருமானிடத்தில் அவருக்கு பேச முடியவில்லை நபி பெருமானார் சொன்னாங்க நான் சொல்லட்டுமா நீங்கள் வந்த நோக்கத்தை நீங்களும் உங்கள் நண்பரும் காபாவில் இருந்து பேசினீர்களா நான் அந்த முகம்மதை கொன்று விடுகிறேன் என் குடும்பத்திற்கு யார் பொறுப்பு என்று கேட்டீர்களா அவர் உங்கள் குடும்பத்திற்கு நான் பொறுப்பு என்றாரா என்னை கொள்ளுவதற்கு தானே வந்தீர்கள் என்று பெருமானார் சொன்னபோது அவர் நபியின் கரத்தை பிடித்து களிமா சொல்லி முத்தமிட்டார் யாரூல் அல்லா நானும் என் நண்பரும் பேசிய வார்த்தை அல்லாவை தவிர யாருக்கும் தெரியாது தாங்கள் தெரிந்து விட்டீர்கள் என்றால் தாங்கள் உண்மையான நபி என்றார் உங்கள் அன்பில் நான் எங்கோ போகிவிட்டேன் என்றார் நான் கொடுமையானவன் நபியே கொடூரமானவன் நபியே இதுவரையிலும் தங்களை குறித்து நான் பேசிய சொற்கள் ரொம்ப ஆபத்தான சொற்கள் இப்போதுதான் தங்கள் அருகாமைக்கு வந்தேன் அன்பை அறிந்து கொண்டேன் என்கிறார் என் பெருமான் கேட்டாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அந்த கழுத்துல எதுக்கு இன்னும் அந்த வாள் தொங்குதுன்னாங்க வால் எதுக்கு கழுத்துல இல்லை ஒரு பாதுகாப்புக்கு கொண்ட பத்திரமா நோட்டி வச்சிருப்பா அதுல நிறைய விஷம் இருக்குதுன்னாங்க அதுல நிறைய விஷம் அவர் வெஷம் தோய்த்து கொண்டு வந்ததையும் உத்தம் சொன்னபோது சொன்ன போது அதற்கு பின்னாலும் அவரை அரவணைக்கிறார்கள் தங்க இடம் கொடுக்கிறார்கள் உன்ன உணவு கொடுக்கிறார்கள் படுக்க இடம் தருகிறார்கள் நீங்கள் இங்கேயே தங்கலாம் என்றார்கள் அவர் மக்காவுக்கு வந்து சொன்ன வார்த்தை உலகத்தில் இப்படி ஒரு மகத்தான அன்பாளரை நான் கண்டதில்லை இனி இஸ்லாத்தை உலகத்தில் சொல்லும் இடம் எனக்கு உண்டு என்றார் அவர் களிமா சொல்லிட்டு போனாருங்கிறது இல்லை மிகப்பெரிய இஸ்லாமிய பிரச்சாரராக மாறுகிறார் உத்தம நபியின் அன்பு தோழராக வரலாறு சொல்லித் தருகிற பாடம் எனவே அன்புதான் ஆளும் வீட்டிலையும் சரி பிள்ளைங்கள்டையும் சரி மனைவி மக்கள்கிட்டையும் எப்போதுமே அன்பாக நடங்கள் சமுதாயத்துக்கிடையே அன்பு காட்டுங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் அன்பு காட்டுங்கள் இன்றைக்கு நாம் அதை இழந்தோம் எல்லாத்தையுமே கொஞ்சம் முறைச்சி பேசுறது கொஞ்சம் மூர்க்கமாக நடக்கிறது ரோட்டில் வண்டியில் போனோம்னா தப்பாக வர்றான் ரூட்டு சரியில்லை பையன் பைக்கில் வர்றான் நம்ம முன்னால் ஒரு ஆட்டோ போது அவர் கரெக்டாக போனாலும் அவன் கொஞ்சம் அவன் வந்து வந்துடுறான் இடம் கொடுக்கல அப்படி ஒரு முறை முறைச்சி பார்க்குற பழக்கம் நம்ம பிள்ளைங்களை பாதிச்சிருக்குது அது எப்படி உருவாச்சின்னு எனக்கு தெரியலை பத்து வயசு பையனில் இருந்து இருபத்தஞ்சி வயசு பையங்க வரைக்கும் வாகனம் ஓட்டினாலும் சரி எது இருந்தாலும் சரி தெருவில் அவங்க விளையாடிக்கிட்டு நிற்கிறாங்க ஒரு வாகனம் வருது அந்த வாகனம் கிராஸ் பண்ணணும் கொஞ்சம் ஆறு நடித்தா நகர்றது இல்லை ஒரு பார்வை அது என்ன பார்வைன்னு கேட்குறேன் அது ஒரு ஆணவ பார்வையாக அதிகார பார்வையா அதெல்லாம் வளரும் இந்த காலத்தில் டேஞ்சர் பெரிய மனிதர்களை முறைத்து பார்க்கிற பழக்கம் கேலி செய்கிற பழக்கம் அவங்க முன்னால ஸ்பீடா போற பழக்கம் அதெல்லாம் எத்தனை ஆரோக்கியமற்றது இதுவெல்லாம் அன்புகளை இழந்து பாடம் பெற்றோர்கள் படிச்சு கொடுக்கணும் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு நான் பல ஊருக்கு போனாலும் நம்ம பிள்ளைங்கள்கிட்ட சில நடவடிக்கைகள் எல்லாம் இன்னும் சரி செய்யப்பட வேண்டும் ஒழுக்கம் சார்ந்து உருவாக்கப்பட வேண்டும் முறைக்கிற தன்மை கொஞ்சம் கௌரவ குறைவா நடத்துகிற தன்மை இதுவெல்லாம் மாறணும் ஒரு காலம் இருந்துச்சு யாராவது பெரியவங்க வந்தால் கல்லாவில் இருந்து எஞ்சி நிற்பாங்க கற்றையில் இருப்பார் இந்த பக்கமாக ஒரு பெரியவங்க போகிறாங்கன்னு உடனே எழுந்திருச்சிருவார் அந்த காலமெல்லாம் மாறி போயிருக்கிறது சைக்கிளில் போவாங்க இறங்கிடுவாங்க கீழே அதுதான் மிகப்பெரிய ஆளுமை அந்த பிள்ளைங்கள் எல்லாம் துவா வாங்கிக்கிட்டாங்க நல்லா இருக்கிறாங்க எனவே இந்த உலகத்தில் நீங்கள் மகத்தான இடம் வருவதற்கு கொஞ்சம் பணிவு இருக்கணும் பெருமானார் சல்லல்லா அலி சொன்னாங்க பணிவு ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிச்சுன்னா அவர் யார் தெரியுமா ஹல்லன் ஓத்திய ஹல்லன் பெருமானார் சொன்னாங்க மீனல் ஹை அவர் உலகத்தில் நற்பாக்கியங்கள் அத்தனையும் கொடுக்கப்பட்டார் வாழ்க்கையில் நற்பாக்கியம் பூரா உனக்கு கொடுக்கப்படணுமா கொஞ்சம் சாப்பிட்டாகிவிடு மென்மையாகி விடு பணிவாகி விடு இந்த குணம் எல்லாம் அன்பின் அடையாளம் அப்போ மக்கள்கிட்ட அன்பு காட்டணும்னா மக்கள்கிட்ட கொஞ்சம் இறங்கி போகணும் ஒருத்தர் மட்டும் பேசினாலும் ஏத்து நிற்கக்கூடாது நாங்கள் சொல்லி செல்லாம் அல்லாஹுடைய திருக்குறானின் வான்மறை வாகுசன் கமாஹன் அல்லா இலை அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்த மாதிரி மக்களுக்கு நீ உபகாரம் செய்யி அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்யற போது நீ யாருன்னு பார்த்தானா நீ மூர்க்கமானவன் என்று பார்த்து நிறுத்திட்டானா இல்லையே நீ அல்லாவ மறுத்தவனாச்சே இருந்தானா அல்லாவை மறுத்தவர்களுக்கும் கொடுத்தான் அல்லாவே இல்லை என்று சொன்னவர்களுக்கும் உபகாரம் செய்தான் அல்லாஹ் உபகாரம் ஆள் பார்த்து இல்ல பாவிகளுக்கு உபகாரம் செய்வான் நல்லவர்களுக்கு உபகாரம் செய்வான் அல்லாவையே மறுக்கிறவர்களுக்கு உபகாரம் செய்வான் அல்லாஹ் சொன்னான் நான் உனக்கு உபகாரம் செய்ததை போல் என் அடியார்களுக்கு நீ உபகாரம் செய் மக்களுக்கு உபகாரத்தை நம்ம கொடுக்கிற போதே சமமாக அவர் எந்த மதமோ எந்த ஜாதியோ அதையெல்லாம் தாண்டி நான் உபகாரம் செய்யணும்னா அன்பு இருக்க வேண்டும் மனிதன் அரபில ஒரு பழமொழி உண்டு அல் இன்சானும் அப்துல் இஹசான் மனிதன் உபகாரத்தின் அடிமை ஒரு மனிதன் நமக்கு அடிமையாகணும்னா உபகாரம் செய்யுங்க எதிரி கூட அடிமையாகி விடுவான் அல்லா திருக்குறானிலே இதுலகோ அதாவா எதிரியை எதிர்த்து நிற்காதே என்றான் எதிரியை கூட எதிர்த்து நிக்காதே அவன் எதிரியாச்சு அவனை எப்படி நம்ம எதிர்கொள்றது எதிரியை எதிர்த்து எதிர்கொள்ள வேண்டாம் என்ன பண்ணணும் அன்ப காட்டுங்கள் சொல்லும் ஹமீம் எதிரிட்ட நல்லதை கொண்டே அவனை டீல் பண்ணு அவன் தீங்கு செய்யும் போது பகரத்துக்கு தீங்கு செய்யாது மாறுவான் திருக்குறான் பேசுகிறது எதிரியை கூட நண்பனாக ஆக்குங்கள் நண்பனை எதிரியாக மாற்றி விட்டோம் நண்பர்களை எதிரியாக்கினோம் மூர்க்க குணத்தால் பிடிவாத தன்மைகளால் ஆணவத்தால் கர்வத்தால் அடங்குங்கள் உங்களுக்கு முன்னால் உலகம் அடிபணியும் என்றார்கள் நபிகள் நாயகம் அடங்குங்கள் இன்னைக்கு ஆணவம் கூடியிருக்கிறது அதிகாரம் கூடியிருக்கிறது யாரா இருந்தாலும் நம்ம யாரு அந்த எண்ணத்தில் நீ வீழ்கிறாய் தவிர உயர்வதில்லை நான் உயரணும் மக்களிடத்தில் இடம் பிடிக்கணும் எல்லாரோடும் ஒரு கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கணும் எல்லாரிடத்திலும் அன்பை பரப்புங்கள் என்கிறார்கள் முத்தம நபிகள் சல்லல்லாஹு அழை ஓசல்லம் எல்லாம் அல்ல அப்படி அன்பை நாடெங்கும் பரப்பும் இடத்தில் வாழச் செய்வானாக அன்பால் குடும்பத்தை ஆளுவோம் பிள்ளைகளை ஆளுவோம் மனைவியை ஆளுவோம் பெற்றோர்களை ஆளுவோம் முதுமையான அந்த காலத்துல பெற்றோர்களுக்கு கூட அவங்க இயங்குகிறாங்க காசுக்கு இல்லை அன்புக்காக இயங்குகிறாங்க ஒரு தாய் தன் மகன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது காசு அல்ல அன்பை எதிர்பார்க்கிறாள் ஒரு கணவனிடத்தில் மனைவி அன்பை எதிர்பார்க்கிறார் பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிறார்கள் பிள்ளைகளிடத்தில் கூட கனிவாக நடக்காத தந்தையை நான் என்ன சொல்வது மனைவியை அன்போடு அரவணைக்காத கணவனை என்ன சொல்வது முதுமையான பெற்றோர்களுக்கு அன்பை தராத பெற்றோர்கள் பிள்ளைகளை என்ன சொல்வது அப்படியானால் அன்பை கொண்டு அவர்கள் நம்மோடு வாழ்வதற்கு துடிக்கிறார்கள் அன்பு மயமாக நாடும் வீடும் ஆக வேண்டும் அதுதான் உத்தம நபியின் உரத்த குரல் எல்லாம் அல்ல அல்லா அப்படி வாழ்வதற்கும் சமூகத்தை உருவாக்குவதற்கும் நமக்கு தோல்வி செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் குற்றார உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் அடை வல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ன நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாகுருதா